அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்று ஆடி மாத தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு பஞ்சதீப எண்ணெயில் விளக்கேற்றி வழிபடுங்கள், நன்மை நடக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். மற்ற எல்லா தமிழ் மாதங்களை காட்டிலும் ஆன்மீக சிறப்பு வாய்ந்த தினங்கள் அதிகம் கொண்ட ஒரு மாதமாக ஆடி மாதம் இருக்கிறது. இந்த ஆடி மாதம் என்பது சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்குள் பிரவேசிக்கும் காலமாக இருக்கிறது. கடக ராசி சந்திர பகவானுக்குரிய ராசி. அதில் சந்திரனுக்கு நட்பு கிரகமான சூரியன் பிரவேசிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இத்தகைய ஆன்மீக சிறப்பு கொண்ட மாதத்தில் வருகின்ற ஆடி தேய்பிறை அஷ்டமி தினத்தில் நாம் மேற்கொள்ள வேண்டிய பைரவர் வழிபாட்டு முறையையும் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன என்பதையும் இந்த வீடியோவில் தொடர்ந்து நாம தெரிஞ்சுக்க போறோம். தேய்பிறை அஷ்டமியின் சிறப்பை பற்றி பார்க்கலாம். வருடம் முழுவதும் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலங்களில் அஷ்டமி தினங்கள் வருகின்றன. இதில் தேய்பிறை அஷ்டமி தினம் சிவபெருமானின் ஒரு வடிவமாக தோன்றியவரான ஸ்ரீ பைரவரின் வழிபாட்டுக்குரிய ஒரு சிறந்த தினமாக இருக்கிறது. அதிலும் ஒவ்வொரு தினமும் இறை வழிபாட்டிற்குரிய தினமாக இருக்கும் ஆடி மாதத்தில் சனிக்கிழமையில் தேய்பிறை அஷ்டமி வருவது மிகவும் விசேஷமாகும். இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்கு நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாக்கியங்களையும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. சரி, அஷ்டமி அன்று பைரவரை எப்படி வழிபடலாம், வழிபடக்கூடிய முறையை பத்தி பார்க்கலாம். மாலையில் பைரவர் கோயில் அல்லது சிவன் கோயிலில் இருக்கின்ற சன்னதிக்கு சென்று பைரவருக்கு சிவப்பு நிற மலர்களை சமர்ப்பித்து செவ்வாழை நெய்வேத்தியம் செய்து தேங்காயில் நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பைரவருக்குரிய மந்திரங்கள் துதித்து பைரவரை வணங்க வேண்டும். பைரவர் காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு எண்ணிக்கையில் துதிப்பது நல்லது. பைரவரை வழிபட உகந்த நாட்கள்னு பார்க்கும்போது ஞாயிறு முதல் சனி வரையிலான வாரத்தின் அனைத்து நாட்களும் ஸ்ரீ பைரவரை வழிபட உகந்த நாட்களாகும். ஆயினும் தேய்பிறை மற்றும் வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய அஷ்டமி திதி ஸ்ரீ பைரவரை வணங்குவதற்கு மிக விசேஷமான நாட்களாக நடைமுறையில் உள்ளது. பஞ்ச தீப விளக்கு. கால பைரவர் பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆள்வதால் இவருக்கு கோவிலில் பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி பஞ்ச விளக்குகளை ஏற்ற வேண்டும். அதாவது ஐந்து அகல் விளக்குகளை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் ஒவ்வொரு விளக்கிலும் ஒவ்வொரு வகையான எண்ணெய் ஊற்றி தனித்தனியே தீபத்தை ஏற்ற வேண்டும். நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்ப எண்ணெய், இந்த ஐந்து எண்ணெய்கள் தான் பஞ்ச தீப எண்ணெய்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. ஒவ்வொரு விளக்கிலும் இந்த ஒவ்வொரு எண்ணெய்களை ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றி பைரவருடைய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்தால் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த நாளில் பைரவா அஷ்டகம் வாசிப்பது உள்ளத்திலும் எண்ணத்திலும் நல்ல விஷயங்களை விதைக்கும். மேலும் நேர்மறை எண்ணங்கள் பெருகி குடும்பத்தில் இருக்கும் துஷ்ட சக்திகள் அத்தனையும் நீங்க செய்து எல்லா வளங்களையும் நலன்களையும் பெற்று சுபிட்சமடைய செய்யும். இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் கிடைக்கக்கூடிய பலன்கள்னு பார்க்கும்போது ஆடி மாத தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை வழிபடுபவர்களுக்கு சிறிது காலத்திலேயே எப்படிப்பட்ட பண கஷ்டங்களும் நீங்கும். தொழில் வியாபாரங்களில் நேரடி மற்றும் மறைமுக எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படாமல் காக்கும். வருமானம் பெருகும். பெண்களுக்கு ஏற்படும் உடல் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். துஷ்ட சக்திகளினால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுபடுவார்கள். கொடிய நோய்கள் அனைத்தும் சிறிது சிறிதாக குணமாகும். என்ன சொந்தங்களே, என்று ஆடி மாத தேய்பிறை அஷ்டமி அப்படின்றத நீங்க எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இன்றைய ஆடி மாத தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நீங்க யாரெல்லாம் பைரவர் கோயில போய் பஞ்சதீப எண்ணெய் வச்சு வழிபட போறீங்க, விளக்கேற்றி வழிபட போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.